இந்த இரைப்பு இருமல் கபத்தினால வருதுன்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுது. இதை வராம தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இல்ல என்னெல்லாம் உணவுல சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவுல வந்து மென்னு சுவைச்சு சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சோம்னா நம்ம அந்த சுவாச பாதை சீராகும். பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் அருள் சொரூபி, சித்த மருத்துவர். இன்னைக்கு நாம ஆஸ்மான்ற தலைப்புல நம்ம பார்க்கலாம். ஆஸ்மான்றது என்ன அப்படின்னா, சுவாசப்பை, சுவாச குழல், ஆல்வியோலர் சொல்லக்கூடிய அந்த இதுலலாம் வரக்கூடிய சளி சேர்ந்து வரக்கூடிய தொந்தரவு. இந்த மாதிரி வீசிங் இருக்கும் பொழுது, asthma தொந்தரவு இருக்கும் பொழுது என்ன மருந்தெல்லாம் எடுத்திருக்கலாம், எளிமையா என்னெல்லாம் சாப்பிட்டா சரியாகும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்கலாம். பொதுவா அந்த வீசிங் அப்படி வரும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம்னா, டாக்டர் கிட்ட போயிட்டு மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். தொடர்ந்து அது அதிகமா இருந்தா நெப் வைப்போம். அப்படி இல்லைன்னா பஃப் எடுத்துக்குவோம். இதுவும் இல்லைன்னா நம்ம ஸ்டீராய்டு ட்ரக்ஸ் நம்ம எடுப்போம். இதெல்லாம் நம்ம தொடர்ச்சியா எடுத்துட்டே இருக்கும்போது வரும்போது எடுக்கிறோம், கியூர் ஆகுது. ஆனா இதை வராம தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா, இல்ல இது ரெக்கரண்டா அடிக்கடி வராம அஹ் தடுக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்குதா அப்படின்னு பார்த்தோம்னா, சித்த மருத்துவத்துல இந்த ஆஸ்மாவை இரைப்பு இருமல் அப்படின்னு சொல்லுது. இளைப்புல இரைப்பு, இரைப்புனா வீசிங், அதாவது சத்தத்தோடு கூடிய இருமல் அப்படின்னு சொல்லுது. இந்த இரைப்பு இருமல் கபத்தினால வருதுன்னு சொல்லிட்டு சித்த மருத்துவம் சொல்லுது. இப்போ இதுக்கு என்ன மருந்து எடுக்கலாம், ஏன் வருதுன்னு பார்த்தோம்னா, பொதுவா இந்த இரைப்பு இருமலானது ஆஸ்மானது சுற்றுப்புற சூழ்நிலையாலும் சில வகையான மன அழுத்தம் அதிகப்படும் பொழுதும், சில சமயங்கள்ல தூசு புகை இது மாதிரியான தொந்தரவுகள்னாலையும், சில சமயம் நம்ம இந்த கிளைமேட் சேஞ்சஸ், அதாவது நார்மல் கிளைமேட்ல இருந்து இந்த சில் கிளைமேட் வரும்போது இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ்னாலையும் இந்த asthma வந்து அதிகப்படும். அப்போ இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆஹ் பொதுவா வீசிங் இருக்கிறவங்களுக்கே தெரியும் என்னெல்லாம் சாப்பிடணும் என்னெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும். பொதுவா வந்து ஈரமான காய்கறிகள், எலுமிச்சம்பழம், ஆஹ் சாத்துக்குடி, இந்த மாதிரியான ஐஸ்கிரீம், இந்த மாதிரியான குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய கபத்தை தூண்டக்கூடிய பொருளை தவிர்த்தா இது நல்லது. அதுக்காக நம்ம என்னெல்லாம் தவிர்க்கலாம்னு பார்த்தோம்னா, பொதுவா சுரக்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், நீர்க்காய்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய முள்ளங்கி, இதெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. என்னெல்லாம் உணவுல சேர்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, உணவுல வந்து நல்ல சூட்டை தரக்கூடிய அந்த தூதுவளை, இந்த முசுமுசுக்கை, இந்த மாதிரியான கீரை வகைகளை நிறைய சேர்த்துக்கலாம். பொதுவா சித்த மருத்துவத்துல இரைப்பிருமல் வீசிங் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவோம்னு பார்த்தோம்னா, கற்பூர சூரணம் நம்ம அப்படி சித்த மருத்துவத்துல இருக்கு. இது ஒரு கிராம் தேன்ல காலையிலயும் மாலையிலயும் எடுத்துக்கிட்டோம்னா அந்த இரைப்பிருமல் வந்து கட்டுப்படும். அதே மாதிரி பாவன திரிகடுகு சூரணம்னு ஒண்ணு வருது. இதை ஒரு கிராம் காலையிலயும் நைட்லயும் ரெண்டு நேரம் எடுக்கலாம், பால்ல எடுத்துக்கலாம். இதை தவிர துளசி சூரணம் அப்படின்னா பிளெயின் துளசி மட்டும் இல்ல, கொஞ்சம் சில மூலிகைகள் சித்தரத்தை அந்த மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்ந்து துளசி சூரணம்னு வருது. இதை காலையில ஒரு கிராம் பால்ல எடுத்துட்டே வரலாம். இது எல்லாமே எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நல்ல தகுந்த சித்த மருத்துவரோட அறிவுரையில எடுக்கலாம். ஆஹ் இதை தவிர சின்ன குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வீசிங் இருக்கு அப்படின்லாம் நினைச்சோம்னா அவங்க சின்ன வயசுல இருந்தே கஸ்தூரி மாத்திரை, கோரோசன மாத்திரை இதெல்லாம் எடுக்கலாம். இதை தவிர முதியவர்களுக்கு வரும்பொழுது இந்த தூதுவளை லேகியமும் கண்டங்கத்திரி லேகியமும் நல்ல பலனை தருது. இது தவிர்த்து தாலிசாதி வடகம் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது சீவபிள் டேப்லெட், அப்புறம் நம்ம சப்பி சாப்பிடு சாப்பிடக்கூடிய அந்த தாலிசாதி வடகம் நல்ல பயனை தருது. இதுல என்னெல்லாம் சேர்ந்துன்னு பார்த்தோம்னா திப்பிலி, திப்பிலி மூலம், சுக்கு, ஏலம், சிறுநாகப்பூ, சித்தரத்தை இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேருது. இதெல்லாம் வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா சளியை கரைச்சி வெளியே எடுக்கிறதோட மூச்சு சுவாசத்தை எளித விடுறதுக்கு உங்களுக்கு சுவாச சுவாச கோளாறை நீக்கும். இதை தவிர்த்து தூதுவளை சூரணம் வந்து சித்த மருத்துவத்துல சிறப்பா சொல்லப்படுது. இதுல வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி, தாளிசப்பத்திரி, கிராம்பு, வால் மிளகு, ஏலம் இதெல்லாம் நிறைய சேர்ந்திருக்கு. இந்த தூதுவளை சூரணத்தை அடிக்கடி சாப்பிட்டுட்டே வந்தோம்னாலும் அந்த இரைப்பிருமல்ன்ற வீசிங் வந்து கம்மியாகும். இதை தவிர துளசி, நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச அந்த கருந்துளசி, இது வந்து நம்ம தினமுமே ஒரு ரெண்டு ரெண்டு துளசியை நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா இந்த இரைப்பிருமல் வீசிங்ன்றது கட்டுப்படும். ஏன்னு சொன்னோம்னா துளசியில இருக்கக்கூடிய யுஜினால்ன்ற அந்த அல்கலாய்டு வந்து இந்த சுவாச கோளாறுகளை நீக்கிறதோட அந்த நல்ல ஒரு பிராங்கோ டைலக்டர், அந்த துளசி வந்து நல்ல ஒரு பிராங்கோ டைலேட்டர். ஆஹ் இது வந்து துளசியை சாப்பிட்டுட்டே வந்தோம்னா அந்த இரைப்பு இருமல் சொல்லக்கூடிய ஆஸ்மாவானது கட்டுப்படும். இது தவிர ஆடாதோடை குடிநீர், ஆடாதோடையில செஞ்ச குடிநீர் இருக்குது. இந்த கஷாயத்தை குடிக்கலாம். ஆடாதோடை கஷாயம், ஆஹ் அறத்தை கஷாயம் சொல்லக்கூடிய அறத்தைன்ற சித்தரத்தை, இது பேரரத்தை, இந்த மாதிரி அறத்தையில செய்யக்கூடிய கஷாயங்கள் குடிக்கலாம். இது தவிர்த்து சுவாச குடோரின்னு சொல்லக்கூடிய மாத்திரை இருக்கு. இந்த சுவாச குடோரி மாத்திரையை வந்து ஆஹ் ரொம்ப வீசிங் இருக்கிற சமயத்துல ஒரு வெத்தலையில மடிச்சு ரெண்டு சுவாச குடோரி மாத்திரை வெத்தலை மடிச்சு வெத்தலை பாக்கு சாப்பிடுற மாதிரி மென்னு சுவைச்சு சாப்பிட்டுட்டு வெந்நீர் குடிச்சோம்னா நம்ம அந்த சுவாச பாதை சீராகும். இது எல்லாம் எப்படி எடுக்கணும்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் தக்க சித்த மருத்துவரோட அறிவுரையில தொடர்ச்சியா எடுத்துட்டே வந்தோம்னா அந்த ரெக்கரண்ட் வீசிங் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். ஆஹ் இது மட்டும் இல்லாம நம்ம வந்து உணவு கட்டுப்பாடு, இதோட இல்லாம நம்ம வந்து மன அழுத்தம் இல்லாம சுற்றுப்புற சூழ்நிலையை நம்ம வந்து இந்த வீ தூசு புகையெல்லாம் இல்லாத இடத்துல பார்த்து நம்ம நடந்துக்கிட்டோம்னா, அந்த இருந்தோம்னா நம்ம வீசிங் வர்றது கண்ட்ரோலுக்கு வரும். இதை தவிர சித்த மருத்துவத்துல ஸ்பெஷலா சொல்லப்பட்டிருக்கிற இரைப்பெருமலுக்கு சொல்லப்பட்ட பிராணாயாம பயிற்சியை, மூச்சு பயிற்சியை தொடர்ச்சியா செஞ்சுட்டே வந்தோம்னா இந்த இரைப்பிருமல்னு சொல்லக்கூடிய asthma வந்து கட்டுப்படுதுன்னு சொல்லி ஆய்வு முடிவுகள் நிறைய தெரி தெரிவிக்குது. இது தவிர்த்து குளியல் தைலமா அஸ்வகந்தி பலா லாக்ஷாதி தைலம், சுக்கு தைலம், நொச்சி தைலம் இதெல்லாம் தலையில தேய்ச்சி ஊற வச்சு தலை குளிச்சோம்னா இந்த இரைப்பிருமல், அதாவது கபம் கட்டுப்பட்டு இரைப்பிருமலானது கட்டுக்குள் வருது. இதை நம்ம தொடர்ச்சியா சித்த மருத்துவத்தை பயன்படுத்தி எளிதில் நம்ம ஆஸ்மால இருந்து விடுபடலாம். பூங்காற்று நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.